ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நம்ம வந்து நிறைய நாளாகிட்டு வீடியோ அப்லோட் பண்ணி. காரணம் என்ன அப்படின்னா பெரிய விஷயம் இல்லை, சின்ன விஷயம் தான். என்ன அப்படின்னா நம்ம வந்து சீக்கிரத்தில் வந்து புதிய வீட்டுக்கு போக போகிறோம். புதிய வீடு மீன்ஸ் வந்து நம்ம சொந்தமாக கஷ்டப்பட்டு வைக்கிற ஒரு வீடு. மனையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் மனையெல்லாம் வாங்க முடியாது என்னை பொறுத்த அளவில். ஏன்னா எங்கள் வீட்டு சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னா 13 லட்சம் 14 லட்சம் அந்த மாதிரி ஆயிட்டு. எப்படி எங்கள் மாமனாருக்கு பேர சொல்லி ஒரு மனை இருந்தது, ஒரு 3 சென்ட் மனை இருந்தது. அதில் வந்து பொழிச்சி எடுத்து வீடெல்லாம் வைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அது பழைய பழைய வீடு. நான் வந்து இதுக்கு முன்னே காணிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஒரு ரகசியம் ஒன்று காணிப்பேன், ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம் அப்படின்னு. அது வேற ஒன்றும் இல்லை, இந்த வீடு தான். அந்த வீடு வந்து பழைய வீடாக இருந்ததுனால அதை பொழிச்சி மொத்தமே 2 ரூமு தான் இருந்தது. இப்போ மாமனாரை திடீர்னு அவருக்கு வாடகை போகிறதுக்கு மனசு இல்லை. அப்போ அவரே அந்த ரூமில் எடுத்துக்கிட்டு இன்னொரு ரூமாக அதை இடித்து அதை செட் பண்ணிக்கிட்டு திருப்பி அவரை இன்னொரு இடத்துல மாற்றி இப்படி இப்படியே அந்த அந்த 3 சென்ட் மனைக்குள்ளேயுமே கொஞ்ச நாளாக வேலை நடந்துகிட்டே இருந்தது. சரி நடக்கட்டு, நம்ம வந்து மக்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு நாளுக்கு நம்ம வீட்டை காணிக்கலாம் அப்படின்னு வீடு வந்து நடந்துட்டு இருக்குது. வார்க்கக்கூடிய கண்டிஷன் தான் வந்திருக்கு, அதுக்கு மேலே இன்னும் வரல. சரி, நம்மளை வந்து அந்த வேலை அப்போ வந்து அங்கே வேலை நடந்துட்டு இருந்தாலும் அப்பப்போ சாப்பாடு கொண்டு போகணும், அந்த மாதிரிலாம் வேலைகள்லாம் இருந்ததுனால எனக்கு வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் வேறு எனக்கு அப்லோட் பண்ண முடியலை. வேலை நடந்துட்டு இருக்குது. ஒருவேளை இன்னைக்கு ஈவினிங் போனேன் அப்படின்னா நான் வந்து எந்த அளவுக்கு வேலை நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காணிக்கிறேன். நல்லா ஹாப்பியாக இருக்குது. எப்படியும் சீக்கிரம் ஒரு 3-4 மாசத்துல நம்ம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. சரி, இப்போ என்ன அப்படின்னா நமக்கு வந்து எல்லா கிறிஸ்மஸ்க்கும் எல்லா ஜனவரி ஃபர்ஸ்ட்டுக்கெல்லாம் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம். இந்த தடவை ஒன்றுமே பண்ண முடியல. நான் சொன்னேன் போல் பண்டங்களில் 2-3 பண்டம் செய்தேன். என்ன செய்தேன் அப்படின்னா 2-3 இல்லை 2 செய்தேன். அதிரசமும் செய்தேன், அதுக்கப்புறமா முந்திரி கொத்து செய்தேன். அதிரசம் வந்து கொஞ்சம் ஹார்டாயிட்டு முந்திரி கொத்து வந்து சூப்பராக இருந்தது. சரி, அந்த டைமில் நம்ம வந்து நமக்கு வந்து ப்ரைஸ் கிடச்சிது நமக்கு சர்ச்சில். அந்த ப்ரைஸ் தான் என்ன அப்படிங்கிற நிறைய கிடச்சிது. எனக்கும் கிடச்சிது, ஹஸ்பண்டுக்கு கிடச்சிது, எல்லாருமே இந்த தடவை விளையாட்டில் நாங்கள் சேர்ந்துக்கிட்டோம். நிறைய கிடச்சிது. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காணிக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அண்டா குண்டா நமக்கு கிடச்சிது. அண்டா குண்டா பார்த்தீங்கன்னா இது அதுவும் வந்து ஒன்று இல்லை 3 அண்ணம் கிடச்சிது. ஃபெமிக்கு, அஸ்வினுக்கு, அதுக்கப்புறமா அச்சுக்கு ஒன்றா பிரியாணி செய்யலாம். நல்லா அடியெல்லாம் நல்லா நல்லா இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 3 இப்படி வச்சுடலாம். 3 வந்து நமக்கு வந்து அடப்பெல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இப்போ தொட மாட்டேன். ஏன்னா இதே போல் எனக்கு இருக்குது. நமக்கு பிரியாணி செய்யணும் அப்படின்னா இதை செய்யலாம். குக்கர் இருக்கு, என்னால் சும்மா இப்போ குக்கர்லேயே தான் நம்ம செய்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி தம் பிரியாணிலாம் வைக்கிறதே கிடையாது. எனக்கு என்னென்னா இங்கே இதெல்லாம் நம்ம வந்து செய்யாமல் இருக்கோமோ, சமையலில் நல்லா குறைஞ்சிட்டு நான் செய்யறது. அந்த வீட்டுக்கு போன பிறகு நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நினச்சிட்டு இருக்கிறேன். அதனால இந்த பேசன், இது எப்படி சொல்லுவாங்க, பேசன் தான் நான் சொல்லுவேன். இதில் வந்து 3 தான் கிடச்சி. இதில் வந்து இது வந்து சண்டே கிளாஸ்க்கு பிள்ளைங்க கிடச்சிது. இதில் வந்து 3 பேருக்கும் பேரம் எழுதி 3 பேருக்கும் 3 மூடியும் இருக்குது. அந்த மாதிரி கிடச்சிது. அதுக்கப்புறமா இது வந்து எண்டவர்னு சொல்லுவோம். மத்தியானத்துக்கு பிறகு வந்து எண்டவருக்கு போவோம், சண்டே போவோம். நான் வந்து பெண்கள் சங்கத்துக்கு போவேன், அவங்க 3 பேரும் வந்து எண்டவருக்கு போவாங்க. அதில் வந்து இது ஒழுங்கு ப்ரைஸ் ப்ளஸ் வந்து காணிக்கை ப்ரைஸ் அந்த மாதிரி. எப்படி ஒரு 3 லிட்டர் பால் பிடிக்குன்னு நினைக்கிறேன். இது அப்படிதான் 3 லிட்டரு. அஸ்வினுக்கு சின்னது 1 லிட்டர். அது வந்து ஹஸ்பண்ட் வந்து அந்த சைட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி இருக்குது. அது கழிஞ்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஜனவரி 1க்கு வந்து விளையாட்டு போட்டிக்கு கிடச்சிது. அந்த விளையாட்டு போட்டியில வந்து நான் வந்து வடம் இழுக்க சேர்ந்திருந்தேன். லேடிஸ் எல்லாம் வந்து வடம் இழுக்க மாதிரி. அதுல வந்து எங்க இது வந்து ஜெயிச்சிட்டு அதனால கிடச்சி. இதுல 5 கிடச்சி, மொத்தம் 5 பேருக்கும் சேர்ந்து 5 அந்த மாதிரி கிடச்சி. இது வந்து ஹஸ்பண்டு கிடச்சி, இது எனக்கு கிடச்சி, இது ஃபெமிக்கு கிடச்சி. என்ன ரெண்டெண்ணம் உண்டு இதில் வச்சிருக்கேன்னு தெரியல. அந்த மாதிரி இது என்ன அப்படின்னா நமக்கு வந்து கிறிஸ்மஸ் ட்ரீன்னுட்டு ஒரு இது உண்டு. அதாவது நம்ம 100 ரூபா கொடுத்து ஒரு டோக்கன் எடுக்கணும். அதில் சேர்ந்தவங்க எல்லாருக்குமே உண்டு. அது வந்து ஒவ்வொரு குலுக்கல் முறையில் ஒவ்வொரு ப்ரைஸும் அந்த மாதிரி கிடைக்கும். இந்த 3, இது 3 1, இது 1 4. அதுக்கப்புறமா இன்னொன்று இருக்கு, எடுத்துட்டு வரேன். இது வந்து இதில் அவல் போட்டு வச்சிருக்கேன். இதோடு சேர்த்து 5 பேரும் 5 பேருக்கு 500 ரூபா கொடுத்தோம். குலுக்கல் முறையில் கிடச்சிருக்கு, 5 பேருக்கும் கிடச்சி அந்த மாதிரியா. அது கழிஞ்சிட்டு இது அச்சுக்கு வந்து இதே ஏதோ ஒன்று கிடச்சி, கரெக்டாக எனக்கு தெரியல. இது வந்து அஸ்வின்குள்ளது, இது வந்து ஃபெமிக்குள்ளது. இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. அதுக்கப்புறமா நான் வந்து பெண்கள் சங்கம்னு சொல்லுவேன், அதில் சேர்ந்து எனக்கு அதுக்கு வந்து காணிக்கை ப்ளஸ் ஒழுங்கு ப்ரைஸ் அந்த மாதிரி ஏதோ அது இந்த பானை கிடச்சிது. எனக்கு நிஜமாவே இந்த பானை இல்லை தான். நான் வந்து கொஞ்சம் நிறைய சாதம் பொங்கணும். இப்போ எங்களுக்கு இங்கே வீடு வார்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம தானே சாதம்லாம் செய்யணும். அப்போ அதுக்கு வந்து பானை இல்லாமல் இருந்தது, பரவாயில்ல, நல்லா யூஸ் ஆகுது. அதுக்கு வேண்டி கிடச்சிக்கிட்டு இந்த பானை. அதுக்கு கழிஞ்சிட்டு 2 சீனி சட்டிகள் தான். அது வெயிட்டே கிடையாது, அது பிள்ளைங்க விளையாடுறதுக்கு தான். அதை மாற்றி வச்சுட்டே விளையாடுறதுக்கு தான் அது ஆகும். அந்த மாதிரி இதில் இந்த ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டி இருக்குது. இதுவும் கொஞ்சம் கட்டி இருக்குது, சமையலுக்கு எடுக்கலாம். ஹஸ்பண்ட் சொன்னாங்க இது இதெல்லாம் அலுமினியம், ஒன்றும் எடுக்காதே, என் பிள்ளைகளுக்கு எல்லாம் கெட்டி சாக்கில் வைங்க. நான் அந்த மாதிரி வைக்கக்கூடிய ஆள் கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னா மாமனாருக்கு கிடச்சிது. மாமனார் வந்து ஆண்கள் சங்கம் ஒரு சங்கம் உண்டு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் அதில் இருப்பாரா. அதில் வந்து இதுவும் ஒரு குக்கரும் கிடச்சிது. சரியா, என்ன இருக்குது, குக்கர் கிடச்சிது. இது வந்து எத்தனை லிட்டர்னு இது ஐபல் கம்பெனி. எத்தனை லிட்டர்னு பார்த்தீங்க அப்படின்னா 7.5 லிட்டர். அங்கே சர்ச்சில் வந்து அவங்க ப்ரைஸ் கொடுத்தாங்களா, எப்படியும் நமக்கு கிடைக்காதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்போ இந்த ஒரு 2-3 வந்து கேட்டாங்க, உன் மாமனார் உனக்கு தருவாரா தருவாரா அப்படின்னு கேட்டாங்க. அதை நமக்கு எங்கே கிடைக்குது, கிடைக்காது பார்த்துக்கோங்க. ஒன்றுலே விற்பாரு, உடனே இன்னொரு இடத்துக்கு போவோம் அங்கே போவோம் அப்படின்னு சொன்னேன். ஏம்மா நீ ஏன் அப்படிலாம் விட்டு வச்சுட்டு இருக்கா, உனக்கு உன் மாப்பிள்ளைக்கு உள்ளதுதான் அது, நீ போய் வாங்கிருங்க அப்படின்னு. சரி சரி நீட்டு ஓகே வீட்டுக்கு வந்தாச்சு. சரி நான் அந்த கதையை சொல்கிறேன் சரியா. அது கழிஞ்சிட்டு குக்கர் வந்து வெளியே வந்து ஸ்டீல், உள்ளாடி வந்து அலுமினியம் அந்த மாதிரி. அதில் வந்து ஜனவரி 1க்கு வந்து நம்ம வந்து பிரியாணியும் செய்து அது வந்து சாப்பிட்டாச்சு. இங்கே வந்து இன்றைக்கி மீனெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை லைட்டாக வீடியோ எடுத்தேன். சரி ஓகே, இந்த குக்கர் எப்படி என் கைக்கு வந்து அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். குக்கர் வந்து 2-3 அக்கா மாதிரி கேட்டாங்களா, அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் தைரியம் ஆயிட்டு, ஆமாம் நம்ம ஏன் விட்டு கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ சுகம் இல்லாமல் இருந்தார், என் வீட்டுக்கு தான் இருந்தார். ஒரு 6 மாதம் நான் தான் சாப்பாடெல்லாம் கொடுத்தேன். அந்த மாதிரி கழியலைன்னா அவர் தங்குது அவங்க ரூம் வீட்டில் தான் தங்குவார். அந்த 3 நேரமாக சாப்பிடுறது அந்த மாதிரி இங்கே தான் வருவார். நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா நான் சமையல் செய்து ஒரு பிக் ஷாப்பரில் வச்சு வெளியே வச்சுட்டு இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தேன். 3, 3 6 வருஷம் 6 மாசமாக சூப்பராக நடந்துட்டு இருந்தது. அப்புறம் டக்குன்னு அவருக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி வேலை கிடச்சி இப்போ அங்கே போயிட்டு இருக்காரு. இப்போ அந்த ஒரு 2 மாதம் அந்த ரூபாயை வச்சு தான் சாப்பிட்டு அடிச்சுட்டு இருக்காரு. அந்த மாதிரி. அப்போ வந்து அந்த அக்கா வந்து என்கிட்ட கேட்ட உடனே ஆமாம் சரிதானே, இப்போ அவரு சம்பாதிக்காரு, ஒருவேளை சம்பாதிக்காம எல்லாம் ஸ்டாப் ஆகி இது வரப்ப நான் தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஹஸ்பண்ட் ஒத்தை ஒரு பையன், எப்படியுமே நம்ம கைவிட போவது கிடையாது. அவர் தந்தாரோ தரலையோ நம்ம அரவணைச்சு தான் ஆகணும் அந்த கண்டிஷன். அது எனக்கு ஒரு மைண்ட் செட். சிலவங்கெல்லாம் அப்படி விட்டுருவாங்க, வந்தா என்ன வரட்டா என்ன நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு. எனக்கு அப்படி கிடையாது, என் புருஷனுக்கும் அப்படி கிடையாது, கண்டிப்பா அவரை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து இந்த குக்கர் நமக்கு தரலன்னா அது வேற 2 இடத்துக்கு போக சான்ஸ் உண்டு, இல்லைன்னா வந்து விற்பாரு. அதையே நம்ம உடனே நான் ஹஸ்பண்ட்கிட்ட வந்து எனக்கு நீங்க எப்படியாவது அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. ஹஸ்பண்ட் வந்து என்ன திட்டினாங்க, வேண்டாம் அவருக்கு பொருள் நமக்கு வேண்டாம் அப்படின்னு. நான் சொன்னேன் இல்லை இல்லவே இல்லை, அதெல்லாம் ஒரு 15 வருஷமா ஆமா அவியல பொருள் நமக்கு எதுக்கு, நமக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு நம்ம எல்லாமே விட்டுட்டோம். இனி நான் விட மாட்டேன், எனக்கு அந்த குக்கரும் அந்த பாத்திரமும் எனக்கு கண்டிப்பா வேணும். அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், நீங்க வந்து ஓ இப்படியே அவருக்குள்ளது நமக்கு எதுக்கு விட்டுட்டு விட்டுட்டு இருக்கிறியா, அப்போ விட்டுட்டு விட்டுட்டு இருந்ததுன்னா அவருக்கு சுகம் இல்லாம இருந்தாலும் ஆஸ்பத்திரி போகுது, நான் தான் அவரை ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போய் அந்த மாதிரிலாம் நடந்தது. அப்படி இருக்கும்போது ஏன் லாஸ்ட்ல என்னட்ட வரியா? அப்போ அவருக்குள்ள பொருள் எதுவுமே என்ன அணுகாது அப்படி வச்சுக்கிட்டு கடைசி நேரத்துல அப்படி வர்றது வந்து சரி கிடையாது. அதனால அந்த குக்கரும் இதை வேணாம். ஏன்னா எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட், கண்டிப்பா என் ஹஸ்பண்ட் வந்து அவரை கைவிடவே மாட்டாரு, நானும் அவரை கைவிடவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்கு நல்ல கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த பொருளை நீங்க எடுத்துட்டு வாங்க அப்படின்ட்டு அவர் வீட்டுல இல்லாத நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம். நாங்க எடுத்துட்டு வந்து நான் அப்போ அந்த நேரம் பைக்ல போயிருந்தேன். அப்போ ஹஸ்பண்ட் நான் பொருள் கேட்டாலும் அப்படின்ட்டு என்ன தந்துச்சு. அப்போ மாமனார் இல்லை, வீட்டுக்கு வந்து நான் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா ஒரு 2 மணிக்கு கழிச்சு ஹஸ்பண்ட் வந்து எதுக்கோ என்ன கூப்பிட்டாங்களோ அதில் நாங்கள் போனேன். அப்போ அவர் வந்தார், வந்து வீட்டு ரூமுக்குள்ள போய் பார்த்துருக்காரா, அங்கே இல்லை. அப்போ உடனே ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்க, இல்லை நீ பாத்திரம் எடுத்தேடி. அப்போ வந்து ஆமாம் அப்படின்னாங்க. அது தா எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு. இல்லை உங்களை என்ன குக்கரில் பிரியாணி வச்சு சாப்பிட போறீங்க, அது ஒன்றும் தர முடியாது, அது என்கிட்ட தான் இருக்குது, என்கிட்ட இருக்கு. இல்லை எனக்கு அது வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு அந்த ஹஸ்பண்ட் நான் தர மாட்டேன்னா தரவே மாட்டேன் தர மாட்டேன்னு. உடனே நான் பைக்ல இருந்தேன்டா உடனே ஓடி வந்து இங்கே வந்து பார்க்க வந்தார். அங்கே ஒன்றும் இல்லை. அது போயிட்டாரு, எங்கே கொண்டு வச்சேன் எங்கே கொண்டு வச்சேன்னு அப்படி பார்த்தாரு. முடியவே முடியாது, தரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குக்கரை தான் நாங்கள் எடுத்து வந்தோம். அப்படி இங்கே தான் இருக்குது. அவருக்கு வந்து மனசார தரணுன்னு அவருக்கு எண்ணமே கிடையாது. அவர் மனசார தந்தாரோ தரலையோ அந்த பொருள் எனக்கு வேணும்னு வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து 6 மாசமா நான் வர வச்சு பார்த்துருக்கேன், அவரால் எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த பொருளை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம்.
அந்த மாதிரி இருக்குது. சரியா? இவ்வளோ பொருளும் நமக்கு வந்து காணிக்கிறேன் மொத்தமாட்டு. அப்போ வந்து நமக்கு வந்து கிறிஸ்மஸ் மீன்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு சண்டே கிளாஸ் எண்டவர், எனக்கு பெண்கள் சங்கம் ஆண்கள் சங்கம் அந்த மாதிரி கிடச்சது தான் எல்லாமே. இவ்வளோ டோட்டலாக நமக்கு வந்து இவ்வளோ கிடச்சி. இதில் ரெண்டெண்ணம் மட்டும் என்ன பெண்டிங் ஆகுது. இல்லை 5 டப்பாவுக்கு வந்து 3 டப்பா தான் இருக்குது. எங்கே கொண்டு போனாங்கன்னு தெரியலை. சரி, ஓகே, இவ்வளோ தான். இவ்வளோ இதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்து வீடியோலாம் எடுத்தேன். இன்றைக்கி வந்து வீடியோ எடுத்த மெயின் காரணம் வந்து ஹஸ்பண்ட் அங்கே 2 பேரும் அங்கே வேலைக்கு ஹெல்ப் பண்ணி, நானும் இடைக்கிடைக்கு போய் ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவேன் ஹஸ்பண்டுக்கு. அந்த மாதிரி இருக்குது. மீனை வச்சாச்சா, மீன் வந்து இனி வந்து ரைஸ் வந்து ரைஸ் குக்கரில் வச்சாச்சா. இனி வந்து காலையில் பிள்ளைங்களுக்கு தக்காளி போட்டு வெறுங்கறி வச்சுன்னா அது இருக்குதா. இனி வந்து மீனை குழம்பு வச்சு கொஞ்சம் வெண்டைக்காய் தோரணும் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னத்த வேலை வந்து ஃபினிஷ் ஆயிரும். அதனால நம்ம மக்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு சின்னதாக, ஏன்னா நிறைய நாள் ஆயிட்டலாம், ஒரு அப்டேட் ஒன்று கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னது போல எங்கள் சீக்கிரமாக வந்து நம்ம வந்து வீட்டுக்கு போகிறோம். அது கழிஞ்சிட்டு வீட்டுக்கு மீன்ஸ் எப்படியோ ஒரு 3-4 மாதம் ஆகும். ஏப்ரல் மே அந்த டைமில் நம்ம போயிடுவோம் சொந்த வீட்டுக்கு. வீடு பார்த்தீங்க அப்படின்னா 2 நிலை வீடு, கீழே 2 பெட்ரூம், ஹாலு, கிச்சன். அந்த மாதிரி கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சனுக்கு தான் எனக்கு ஆசையாக இருந்தது. ஆனால் நமக்கு வந்து மனம் வந்து கொஞ்சம் மன அணையினால ஓப்பன் கிச்சன் வச்சாலும் ஒன்றும் சரி வரையமா. ஓப்பன் கிச்சன் நம்ம வைக்கிறோம், நல்லா தான் இருக்கும், நிறைய நம்ம ரசிக்கும். ஆனால் வந்து நம்ம ஓப்பன் கிச்சனில் வந்து ஒரு டீ போடும்போது ஏதாவது சொந்தக்காரங்க இல்லைன்னா வந்து தெரிஞ்சவங்க ரொம்ப பழக்கம் உள்ளவங்க இந்த மாதிரி வரப்ப சிலவங்க வந்து நம்ம கிச்சனில் நிற்கிறத பார்க்கண்டான்னு நமக்கு தோணும். அந்த மாதிரிலாம் இருக்கையினால ஃபுல்லாட்டு ஓப்பன் இல்லாமல், ஃபுல்லாக வந்து ஓப்பன் ஆட்டு இல்லாமல் எனக்கு என்னன்னா நான் வந்து ரெகுலராக 2-3 சேனல் பார்ப்பேன். அதில் வந்து அவங்க கிச்சன் எனக்கு நல்லா பிடிக்கும். 2-3 இருக்க கிச்சன் பிடிக்கும். என்ன ஒரு கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கிச்சனாக இருந்தாலும் நம்ம லெவலுக்கு இந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்போ நம்ம வந்து இங்கே சமையல் செய்தோம்னா அங்கே நின்று ஹாலில் நின்று பார்த்தாலும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஐடியால எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கோம். நிறைய கபோர்டு ஒர்க்கெல்லாம் நமக்கு வரும்ல, இதெல்லாம் பார்த்து எடுத்தோம் செய்யும். ரொம்ப ஒன்றும் ரிச்சா நல்ல பைசா முடக்கி அந்த மாதிரி செய்யணும் கிடையாது. எப்படியோ ஒரு சொந்த வீட்டில் போய் குடியேறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதை ஓரளவு எல்லாம் ஃபினிஷிங்கில் போய் இருக்கணும்னு ஏப்ரல் மே மாதம் வரை பார்த்துட்டு ரொம்ப ஒன்றும் ஃபினிஷிங் ஆகலை அப்படின்னு இருந்தால் கூட நான் போய் தாமசிச்சு வச்சுருவாங்க. ஏன்னா எனக்கு அது வந்து பழக்கம் இருக்குது. கேரளாலலாம் வீடெல்லாம் வைக்கப்பா ஃபினிஷிங் ஒர்க் முடியாட்டாலும் எனக்கு வந்து வாடகை வீட்டில் இருக்காது, நம்ம அங்கேயே போய் இருந்தோம், நம்ம சொந்த வீட்டில் போய் இருக்கோம்னு அந்த இதோடு நான் போயிருவேன். போய் அங்கே போய் இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிஞ்சு தான் அந்த வேலை பைய பையன் நடக்கும். அதனால பிரச்சனை இல்லை, சின்ன பிள்ளைங்களா தான் இருப்பாங்க. நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட், நம்ம நிலைமை நம்ம வருமானம் இதெல்லாம் பார்க்கப்ப நம்ம வந்து வாடகை வீட்டில் மாதம் 5000 ரூபா கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம அங்கே போய் இருந்துடலாம்னு போய் இருந்துருவேன். அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் கூட நான் ஏப்ரல் மேல வந்து அதுக்கு ஜூன்லலாம் தாக்கு பிடிக்காது. இப்போதான் நமக்கு வந்து நேற்று முந்தானத்தை என்னமோ தான் பெல்ட் வார்த்தாங்க. இப்போ மேலே வந்து கெட்டுறாங்க, ஒரு 3 பந்தி கெட்டுவாங்க. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போயிடுவோம். போயிட்டு ஒரு 5 நாள் நின்றுட்டு வருவோம். அதுக்கப்புறம் தான் மேலேயே ஃபுல் வார்ப்பாங்க. சரியா?
அது அப்படிதான் இருக்குது. நமக்கு வந்து பைசா கையில இருந்து கொஞ்சம் ஸ்பீடாக வேலை நடந்தால் 3 மாசத்துல எல்லாமே முடிச்சிடலாம். ஒருவேளை 3 மாதம் இல்லை அப்படின்னா 5 மாதம் வரதான் இல்லை அப்படின்னா நம்ம வந்து நேராக போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வந்து கிறிஸ்மஸ் அண்ட் வந்து நியூ இயர் வந்து விஷஸ் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். எல்லாருக்குமே நல்லா பாசிட்டிவாக எல்லாமே நடக்கணும். நம்ம சிந்திக்கிறது எல்லாமே நம்ம வந்து செயலில் நம்ம வந்து காணிக்கணும். சரி, ஓகே, இன்னைக்கு இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடுறேன். நான் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வீடு எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு காணிக்கிறேன். Okay, bye.